அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. 75வது குடியரசு தின நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு என்னுடைய ஒரு சிறிய உரைக்குள் நுழைகின்றேன். 75வது குடியரசு தின கொடியேற்ற நிகழ்ச்சி மற்றும் மக்களுக்கான சிந்தனை கருத்து. சுதந்திர தின கொடியேற்று மற்றும் குடியரசு தின கொடியேற்ற நிகழ்ச்சி வழக்கம்போல் நமதூர் கொடிநகர் பர்மா தெரு நமது இல்லத்தில் இன்று காலை 6:15 மணிக்கு நடைபெற்றது. ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு கருத்தை நாம் மையப்படுத்தி இந்த கொடியேற்ற நிகழ்ச்சியை நடத்துவது வழக்கமாக உள்ளது. இன்றைய கருத்தாக, இன்றைய சிந்தனையாக முடியட்டும் விடியட்டும் என்ற கருத்தை மையப்படுத்தி இந்த குடியரசு தின கொடியேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றுள்ளது. வெள்ளையனிடமிருந்து நாட்டை காத்த நாம் இன்று கொள்ளையர்களிடமிருந்து நாட்டை காக்க வேண்டிய கட்டாயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இஸ்லாமிய சமுதாயம் மற்றும் நமது தொப்புள் கொடி உறவுகளான மாற்று மத சமுதாய மக்கள் அனைவரும் ஒன்று கூடி இந்த நாட்டை கொள்ளையர்களிடமிருந்து காக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம் என்ற சிந்தனையோடு இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நமதூர் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் பெற கொடிநகர் தகவல் குழும வாட்ஸ்அப்பில் இணைந்திடுங்கள். மேலும் யூடியூப்பில் Kodinagar360 சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முகநூலில் கொடிநகர் தகவல் குழுமம் பக்கத்தை ஃபாலோ அப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.